எப்படி கத்துக்கிட்டீங்களா?
Thank you so much for joining us. Yes, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சின்ன பழுவேட்டராயரும் நம்ம கூட வந்து சேர்ந்திருக்காரு. ஸோ அவருக்கு இந்த அரசு கேரக்டர், இந்த மாதிரியான ஒரு ரோல் அப்படின்றது வந்து அப்படியே பரிச்சயமான ஒரு விஷயம். பட்டு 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 பட்டுன்னு வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரே ஒரு விஷயத்திலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசம் காட்டக்கூடிய நம்ம பார்த்திபன் சார் நம்ம கூட இருக்காங்க. Welcome sir. And Arulmozhivarman, so சொல்லியே ஆகணும். இன்னும் பார்த்தீங்கன்னா அதாவது காம்னஸ் உடைய வந்து அடுத்த பக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த அந்த ரோல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ட்ரெய்லர்ல பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஒரு சாந்தமா, இவ்வளவு அறிவா, பண்பா அப்படின்றத வந்து அப்படியே அழகா நமக்காக கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திருக்காரு. சோ சோழர் காலத்தை வந்து பொற்காலமா வந்து கருதின காலம் வந்து இவர் ரூல் பண்ண டைம்ல தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல நமக்காக வந்து சேரும். சோ அந்த அளவுக்கு அழகா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு நம்ம Jayam Ravi sir. Thank you so much sir. And also Vandiyathevan எல்லாருடைய ஃபேவரட்டான ஒரு கேரக்டர்னு சொல்லி ஆகணும். சாங்ல லிரிக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவருக்காகவே பொருத்தப்பட்ட மாதிரியான லிரிக்ஸ் எல்லாம் அமைஞ்சிருக்கு இந்த படத்துல. சோ அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இவர் போற ஒவ்வொரு நாடும், சோழ நாடாகட்டும், பல்லவ நாடாகட்டும், இலங்கை ஆகட்டும், அது மட்டும் இல்லாம நடு கடல்ல அவர் போனா கூட நம்மளையும் சேர்த்து டிராவல் பண்ணி கூட்டிட்டு போற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் இந்த கேரக்டர். அண்ட் இந்த புக்கை நல்லா படிச்சவங்களுக்கு தெரியும், இந்த புக்கை எழுதின அமரர் கல்கி அவர்களே என்ன சொல்லியிருப்பாருன்னா, நடுவுல வந்து hero of the story Ponniyin Selvan ஆனாலும் டப்புன்னு அவரை மீறியே அவர் சொன்ன மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். நம் நாயகன் வந்தியத்தேவன் அப்படின்ற ஒரு லைன் வந்து அந்த புக்ல வந்து இடம் பெற்றிருக்கும். சோ அந்த அளவுக்கு ரொம்ப அழகா போர்ட்ரேலான ஒரு கேரக்டர், எல்லார் மனசுலயும் நின்ற ஒரு கேரக்டர். சோ இந்த கேரக்டருக்கு பொருத்தம் பத்து பொருத்தமும் பக்காவா இருக்குன்ற மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்க. Thank you so much sir. And princess Kundavai, இவங்க வந்து குயின் ஆஃப் சவுத் அப்படின்ற பேரை ஆல்ரெடி நம்ம கிட்ட வாங்கிட்டாங்க. சோ இவங்களுக்கு இந்த கேரக்டர் பண்றதுன்றது ரொம்ப அசால்ட்டான ஒரு விஷயம், ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம் மாதிரி அந்த கம்பீரத்தையும் பியூட்டி.
சாட்டிஸ்ஃபைங்கா இருந்துச்சாங்கிற நிறைய கேள்விகள் இருந்திருக்கு. ஸோ பொன்னியின் செல்வன் படிச்ச ஆடியன்ஸா சொல்லுங்க, படம் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கா?
ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாதிரி ஒரு தருணத்துல பொன்னியின் செல்வனுக்காக இப்படி ஒரு ஆம், அமைப்புங்கிறது இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் நான் பார்த்ததில்லை. ஸோ அப்படி எல்லாருமே எக்ஸைட்டடாக அந்த படத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், அந்த படம் எப்படி எடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும். நீங்க ஒவ்வொருத்தரும் கேட்கும் போது அந்த ஆவல் தெரியுது.
ஃபர்ஸ்ட் நானும் பொண்ணு படம் ஆஹ், நடிக்கிறப்ப தான் அந்த புக்கை நான் படிச்சுட்டு, அதுக்கு முன்னாடி இந்த புக்கை பற்றி நான் தெரிஞ்சுக்கல. அதுக்கப்புறம் தான் நான் படிக்க ஆரம்பித்தேன். ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு அப்புறமா தான் நான் புக்கு படித்தேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகும்போது ஆஹ், படிச்ச இந்த சீனையோ இல்லை படிச்ச அந்த கேரக்டர்ஸையோ மணி சார் எப்படி உருவாக்கியிருக்காருங்கிறத ஒவ்வொரு நாளும் நான் தான் பார்த்துட்டே வரேன். ஏன்னா வந்தியத்தேவனா எல்லா கேரக்டரையும் நான் பார்க்குறேன் இல்லையா? அப்போ ஒவ்வொரு கேரக்டர் வந்து நிற்கும் போதும் எனக்கு இது எக்ஸைட்டிங்காகவே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் கதாபாத்திரங்கள்னு நான் சொல்கிறேன். நான் வந்து தாய்லாந்தில் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ரவி பார்க்குறேன். ஒரு இலங்கை போர்ல இருக்கிற ராஜராஜ சோழன் எப்படி உட்கார்ந்துருப்பாரு, அழகா ஒரு பட்டை போட்டு, ஒரு ஒரிஜினல் கோல்டு ஜுவல்லரியில ஒரு பட்டு ஆடை போட்டு சிம்பிளா உட்கார்ந்துருக்கிறப்ப தூரத்துல இருந்து பாக்குறப்ப அவ்வளவு அழகா இருக்கு. ரவி அதுக்கு ரவி அழகா இருப்பாப்புல, பட் இப்படி நம்ம பார்த்ததில்ல. ஸோ நான் பார்க்கும்போதே அவ்வளோ சர்ப்ரைசிங்கா ஸ்டன்னிங்கா இருந்துச்சு. திடீர்னு காஸ்டியூம் டிசைனர் வந்து குந்தவை லுக் பார்த்தீங்களான்னு கேட்டாங்க. நான் பார்க்கல, என்ன காட்டுங்கன்னு சொன்னேன். த்ரிஷாவோட போட்டோ காமிச்சாங்க. நான் அங்கிருந்து அப்பவே நான் வந்து கால் பண்ணி த்ரிஷாட்ட பேசினேன். த்ரிஷா, அது வரைக்கும் உங்களுக்கு இப்படி நான் பார்த்ததே இல்லை. குந்தவையோட லுக்ஸ் ஒரு ஆறு லுக்ஸ் நான் பார்த்திருப்பேன். அவ்வளோ எக்ஸைட்டிங்கா இருந்துச்சு. ஸோ பாத்திர அஹ், உருவமைப்புல வடிவம் இருக்கு இல்லையா, அதுல ஆரம்பிச்சு ஒரு ஒவ்வொரு டே ஒவ்வொரு நாள் வந்து ஒரு தேவராளன் கூத்து ஆகட்டும், மார்க் போடவே வராதீங்க. இது ஒரு அனுபவம், இந்த தலைமுறைக்கு கிடைச்ச ஒரு அனுபவம், போன தலைமுறைக்கு கிடைக்கல. இப்போ சுட சுட இது நடக்கிறப்போ எனக்கு சொல்லும் போதே புல்லரிக்குது. நம்ம எல்லாருக்குமே இந்த ஜென்ரேஷன்ல எல்லாருக்குமே கிடைச்ச ஒரு அருமையான அனுபவம். அதை என்ஜாய் பண்ணுங்க, இதை செரிஷ் பண்ணுங்கன்னு தான் நான் கேட்டுக்குவேன். நான் ஒவ்வொரு நாளும் அவ்வளோ என்ஜாய் பண்ணேன். எவ்ரிடே நானும் ரவியும் டெய்லி பேசிக்குவோம், மச்சி இது திரும்ப திரும்ப இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமான்னு தெரியாது, let us enjoy this. ஏன்னா இது வந்து ஒரு அறுபது வருஷ கனவு. அதுவும் இது யார் எடுத்திருக்காங்க, மணி சார் எடுத்திருக்காரு, Ravivarman sir, A R Rahman sir, the best in industry இல்லையா. மணி சாரோட அனுபவம் என்ன, ஒவ்வொரு விஷுவலுக்கும் பெஞ்ச் மார்க் செட் பண்ணவர் அவர் தான். ஒரு பீரியட் ஃபில்ம் ஆகட்டும், ஒரு ரொமான்ஸ் ஆகட்டும், எல்லாத்துக்கும் ஒரு பெஞ்ச் மார்க் அவர் தான் கொடுத்துருக்காரு. அப்போ அவர் பீரியட் ஃபில்ம் எடுக்கும்போது எப்படி எடுப்பார்? So be excited.
Mm, Congratulations on a wonderful film, well made, sir. We are all waiting anxiously for the film. இப்போ நான் வந்து my question is on the promotions that are being carried out. நீங்கள் ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வந்து you adapted a new strategy. உங்கள் கேரக்டர்ஸ்னுடைய பேரை வந்து உங்களுடைய இதுவாக வச்சுட்டு மாற்றிட்டு இருக்கீங்க ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும். அந்த communication that's going on between you and அது ஆரம்பிச்சது நீங்கள் தான் நினைக்கிறேன். I think if not mistaken, it's a fantastic idea and it's working big time.
அது ஐடியாலாம் இல்லைங்க, அது ஐடியாலாம் இல்லை, ஜாலியாக பண்ணது தான்.
யாருனுடைய ஆ அதான், ஆனால் ரொம்ப நல்லா ஒர்க் ஆயிருக்கு. எப்படி how did you how did it strike to you? And then you know அது அவங்களையும் I think ட்ரிஷாவையும் வந்து கொஸ்டின் பண்ணியிருந்தீங்க. And then Vikram continued and then the whole thing வந்து it's caught on like wildfire. எப்படி நடந்தது இது? Any particular reason?
நேற்று நேற்று கூட இதே கேள்வி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக ரவி தான் வந்து ஃபஸ்ட்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு குவாலியர்லேருந்து கிளம்பி வந்துட்டாப்ல. நான் தனியாக இருக்கேன், எனக்கு இன்னும் ரெண்டு நாள் ஷூட்டிங் இருக்குது. பயங்கர மொக்கையாக இருந்துச்சு. சரி ரவியை வம்புகளுக்கு ட்விட்டரில் என்ன இளவரசர் அப்படி விட்டுட்டு போயிட்டீங்க, இன்னும் ரெண்டு நாள் வேலை இருக்க முடிச்சுட்டு நானும் தென்ன தென்மண்டலம் வந்துடுறேன்னு சும்மா நான் போட்டேன். அப்புறம் ரவி ரிப்ளை பண்ணாப்ல. So it just started off like that. என்னன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் நாங்கள் ஒன்றா இருந்திருக்கோம். அண்ட் மணி சார் ஃபஸ்ட் இயர்லேருந்து சொன்னது try to be the character, அந்த கேரக்டராக இருக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இது வந்து எல்லா ஆக்டர்ஸ்க்கும் கிடைக்கிற ஒரு சந்தர்ப்பம் கிடையாது. ஒரு பத்தாம் நூற்றாண்டுல எப்படி இருந்திருப்பாங்க அந்த ரியாலிட்டியை இமேஜின் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அதுக்கான எல்லா தரவுகளும் நம்மக்கிட்ட இல்லை, இமேஜின் தான் பண்ண முடியும். ஸோ இமேஜின் பண்ணி இருக்கும் போது நாங்கள் கிட்டத்தட்ட அப்படி தான் பேசிகிட்டு இருப்போம். We are enjoying. So அதோட கண்டினியூஷனாக ட்விட்டர்லேயும் வந்துருச்சு அது. And then it caught on. அப்புறம் குந்தவை போடுறப்ப சும்மா விட முடியுமா? ஸோ அவங்களும் லைட்டாக வம்புக்கு இழுக்கிறது அப்படி தான் போச்சு ஆக்சுவலாக.
எஸ் கார்த்தினா, ஹாய்ண்ணா. ஸோ லுக்ஸை பற்றி பேசணும் இல்லையா? இது எல்லார்ட்டையும் கேட்கல ஆக்சுவலாக அந்த கொஷின். லுக்ஸுன்றது டேரக்டருக்கு ஃபைனலாக ஒரு விஷயம் கன்வின்ஸ் ஆயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு படம் ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது முடி வளர்த்துட்டு இருந்தவங்க எல்லாரையும் பார்த்து என்ன சார் பொன்னியின் செல்வனான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
ஸோ அப்படி இருக்கும்போது அஹ், எல்லா கேரக்டருக்கும் ஒரு டைம் எடுத்திருக்கும் அந்த லுக் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகிறதுக்கு. மணி சாருக்கு, மணி சார் இருந்தால் நான் அதை கேட்டிருப்பேன் கண்டிப்பாக. யாரோட கேரக்டர் வந்து மணி சாரை கன்வின்ஸ் பண்ணுறது ரொம்ப நாள் ஆச்சு, இதை மாற்றுங்க அதை மாற்றுங்கன்னு சொல்லிட்டு? யார்?
அது நீங்கள் காஸ்டியூம் டிசைனர் தான் கேட்கணும்.
இல்லை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்ல, என்ன இவ்வளோ மாற்ற சொல்லிட்டாங்களே, இவ்வளோ மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு.
இல்லை உங்க பதில் சொல்லுவோம், சொல்லுங்கள். உங்கள் காஸ்டியூம் எவ்வளோ ட்ரையல் ட்ரை பண்ணியிருப்பீங்க சொல்லுங்கள். ட்ரிஷா கேட்டு பாருங்க.
இல்லை, காஸ்டியூம் ட்ரையல் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ஒரு டைம் எடுத்திருக்கும், இது மாற்றுங்க அதை மாற்றுங்கன்னு சொல்லிட்டு.
ஏ
யாருக்கு இது ரொம்ப டைம் எடுத்துச்சு மணி சார் ஓகே சொல்கிறதுக்கு, அந்த அப்ரூவ் வரத்துக்கு?
I I think Kundavai. எல்லாருக்கும் வணக்கம். Because நம்ம நீங்கள் பார்க்குற லுக்குக்கும் we must have done ஒரு ஹண்ட்ரட் லுக்ஸ் பண்ணியிருப்போம் over period of three months. அந்த ஹண்ட்ரட்லேருந்து ஷார்ட் லிஸ்ட் டு ஃபிஃப்டி. அந்த ஃபிஃப்டி கூட ஒரு மாதிரி he was not happy with bun, hair style. அதில் டுவெண்ட்டி ஃபைவ் ஷார்ட் லிஸ்ட் பண்ணோம். அந்த டுவெண்ட்டி ஃபைவ்ல we shortlisted about ten. He said we'll maintain these ten for the movie, and அதுலேயே ரீஒர்க் பண்ணி கொஞ்சம் what works, like ஒரு சே ஒரு coronation சீன்னா he wanted like a grand look, அந்த குந்தவை பன் இருக்கணும். கொஞ்சம் ஒரு சிம்பிளர் ஹோம்ஸ் ஹோம் சீன் இல்லை, what you say, அந்த காலத்தில் வீட்டில் இருக்கிற சீன் மாதிரினா ஓகே, கொஞ்சம் லூஸ் ஹேர், லூஸ் பிளாட்ஸ் அந்த மாதிரி. So we did a lot of looks. ஏன்னா ஆஸ் குந்தவை ஒரு பிரின்சஸ் லுக் ஒன்று இருக்குது, but there are lots of other looks as well.
ஒரு சின்ன ஒரு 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 இன்னொரு செய்தியும் இருக்குது. என்னை மட்டும் காஸ்டியூம் ட்ரையல் கூப்பிடவே இல்லை.
ஏன்னா
ஏன்னா எனக்கு ஒரே காஸ்டியூம் தான். அந்த ஒரு காஸ்டியூம் நமக்கு ஒரு ராசி ஒன்று இருக்குல்ல, பல படங்கள்ல படம் ஃபுல்லாக ஒரே காஸ்டியூம் போடுறது, அது இதுலேயும் தொடருது.
ஒரே லுங்கி.
அதனால அந்த ஒரு பர்டிகுலர் ஆர்மர் தான் படம் ஃபுல்லாக எனக்கு இருக்கும். ஸோ அதை அப்ரூவ் பண்ணுறதுக்கு சார் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாருன்னு சொன்னாங்க. ஸோ கடைசியாக தான் எனக்கு ஓகே ஆச்சு.
ரவி அண்ணனுக்கு இதே மாதிரி சொன்னீங்க, ஹேர் ஸ்டைல்லாம் வந்து செட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக அவர் என்ன கேட்கணும்னு நினைக்கிறாருன்னா, இவங்க இதுக்கு செட் ஆகிறதுக்கு தான் ரொம்ப ஓ எந்த ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து அது லேட் ஆச்சு ஓகே பண்ணுறதுக்குன்னு. பட் ஆக்சுவலாக லுக்குக்கு தான் லேட் ஆச்சு. I think நீங்கள் என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, இவர் செட் ஆகலைன்னு எடுத்துகிட்டு வேறு ஆர்டிஸ்ட் போட்டாங்களா அந்த மாதிரி.
அப்படி இல்லைண்ணே, அந்த லுக்கை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு.
அப்படி இல்லை, கன்வின்ஸ் பண்ணுறதுக்கா? அது அது வந்து அது வந்து ஒரு ஹோம் ஒர்க் தான். அது ஆஃபீஸ் ஒர்க்காக இருந்துச்சு எங்களுக்கு, வேறு ஒன்றும் இல்லை.
கார்த்தி சார், இப்போது எம்ஜிஆர் சாராக இருக்கட்டும், இல்லை கமல் சாராக இருக்கட்டும், ரஜினி சாராக இருக்கட்டும், அவங்கெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்ட ரோல் வந்து வந்தியத்தேவன் அப்படின்னாங்க. இப்போ ப்ரெஷர் ஆர் ஒரு பயம் கேரி பண்ணுறீங்களா? இப்போ ஆடியன்ஸ் அதை பார்க்க போகிறாங்க, இத்தனை ஆர்டிஸ்ட் பண்ணியிருப்பாங்களோன்னு நிறையா பேர் ஒரு இமேஜினரி விஷன் இருக்கும், அந்த ப்ரெஷர் கேரி பண்ணுறீங்களா?
I think இது இந்த ப்ரெஷர் எல்லாம் இங்கே எல்லாருக்குமே உண்டு. ஏன்னா வந்து இப்போ குந்தவை ஆகட்டும், இல்லை வந்து அருள்மொழிவர்மர் ஆகட்டும், எல்லாருக்குமே ஏன்னா வாழ்ந்த மனிதர்களை வந்து திரையில கொண்டு வரும்போது அந்த ப்ரெஷர் எல்லாருக்குமே இருந்துச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ப்ரெஷர் எனக்கும் ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு. சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பயமுறுத்திட்டே இருப்பாங்க, கரெக்டாக பண்ணிருங்க சார், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கேரக்டர்னு ஒரு பயமுறுத்திட்டே இருப்பாங்க. அது ஆரம்பிக்கிற வரைக்கும் தான் இருந்துச்சு. ஆரம்பித்து உள்ளே போனதுக்கப்புறமா அந்த பயம் இல்லை. அந்த பயம் வச்சுட்டே இருந்தால் வேலை செய்யவும் முடியாது. நான் தான் வந்தியத்தேவன், நான் நம்பியே ஆகணும். ஸோ அதில் என்ன பெஸ்ட்டு பண்ண முடியும், அதை எவ்வளோ பொறுப்புணர்ச்சியோட அந்த ஒவ்வொரு நாளும் எவ்வளோ சின்சியராக இருக்க முடியும். நேற்று மணி சார் அழகாக சொன்னார், பீயிங் அவேர், இன்னைக்கு அந்த இடத்துல நான் பெஸ்ட்டு பண்ணனா அப்படிங்கிறத I think எல்லாருமே எவ்ரிடே நம்மளோட பெஸ்ட்டு கொடுக்கணும்னு ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் அதை எவ்வளோ புரிஞ்சுக்க முடியும், அதை அதை சார்ந்து எவ்வளோ ரிசர்ச் பண்ண முடியும், எவ்வளோ படிக்க முடியுமோ படித்து தான் பண்ணியிருக்கோம். அதனால இதுக்கு மேலே பயப்பட முடியாது. இதுக்கு மேலே நீங்கள் தான் பார்த்து என்னன்னு சொல்லி ஆகணும்.
Um,
நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு சின்ன வணக்கம். ஏன் சின்னன்னு சொன்னேன்னா அவ்வளோதான் நம்மளுடைய போர்ஷன் இந்த படத்தில். அதனால் என்கிட்ட கேட்கப்படுற கேள்வி வந்து மிக குறைவாக தான் இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியுது. இதில் ஒரு பார்ட்டாக இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். முதல்ல நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு நாளாக சோஷியல் மீடியாவில் ஒரு பியூட்டிஃபுல் பஸ்ஸில் வந்து ஒரு குதிரையோட படம் ஒன்று வரைஞ்சிருக்கு. பெரிய குதிரையோட படம் ஒன்று வரைஞ்சிருக்கு. அது கூடவே ஒரு குதிரை குட்டி ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த குதிரை குட்டி நினைக்குது இதுதான் தன்னுடைய அம்மான்ட்டு. அந்த பெயிண்டிங்கை அப்படியே காட்டுத்தனமாக ஓடுது, முன்னாடி வண்டியெல்லாம் ஓடுது, அதுக்கு தெரியல. அது வந்து அந்த குதிரையை வந்து தன்னுடைய தாய் குதிரைன்னு நினச்சிட்டு அந்த குட்டி ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த படம் முழுக்க நாங்கள் வந்து மணிசாருக்கு பின்னாடியே ஓடிட்டு இருந்தோம். முழுக்க முழுக்க நம்பிக்கை, இதுதான் தாய், இது நம்மளை காப்பாற்றிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் எனக்கு தெரிஞ்சு எல்லா கேரக்டர்ஸுமே அப்படி தான் ரொம்ப பிளைண்டாக வந்து அவரை நம்பி. அதே மாதிரி முதல்ல யாரோ கேட்டீங்க இந்த கல்கியோட இது அப்படியே இருக்குமான்ட்டு. அதுக்கு வந்து ஜெராக்ஸ் மிஷின் போதும். கல்கியை அப்படியே பிரிண்ட் பண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு சாதாரண ஜெராக்ஸ் மிஷின் போதும். அதுக்கு மணிரத்னம் சார் தேவையில்லை. மணிரத்னம் சார்னா டெஃபினட்டாக அங்கே போனோடனே வேறு ஏதோ ஒரு மாற்றம் இருக்கும். ஃபஸ்ட் டே நான் ஷூட்டிங் போகும்போதே எனக்கு தெரிஞ்சிட்ட ஒரு விஷயம், ரொம்ப அழகாக தமிழில் பேசலான்னு போனேன். முதல்ல நம்மளை மூக்கு உடைச்சிட்டார், இவ்வளோ அழகான தமிழ்லாம் இல்லை, கொஞ்சம் நியூட்ரல் பண்ணிக்கலாம் அதை அப்படின்னாரு. அப்படின்னா அப்போ தான் நான் டிசைட் பண்ணேன், டெஃபினட்டாக இன்றைக்கி இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த படத்தை ரசிக்கும்படியாக இருக்கும்.
ரொம்ப பழைய தமிழ், ரொம்ப பழைய விஷயம்னா அது முழுக்க அந்த புக்கையே படிச்சுட்டு போயிடலாம். மணி சார் இந்த கல்கியை என்னவா மாற்றி இருக்காருன்றது தான் மிஸ்டர் கார்த்தி சொன்ன மாதிரி அது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அதுதான் நம்மளும் காத்துட்ருக்கோம். அப்புறம் ஆயிரத்தில் ஒருவனில் கூட நமக்கு தெரியாத விஷயங்கள், ஆயிரத்தில் ஒருவனில் வந்து இப்படி ஒரு ராஜா இருக்கு இருக்காரா, இது முழுக்க முழுக்க ஃபேண்டசி, அது நமக்கு தெரியாது. பட் இந்த படம் அப்படி கிடையாது. இந்த படத்து மேலே ஒரு பெரிய சரித்திர பதிவு ஒன்று அப்படியே இருக்குது. அதனால் இதில் இருக்கிறத அப்படியே கொண்டு வந்தாலே பெரிய விஷயம்னு தோணுச்சு எனக்கு. அந்த படத்துக்கு இந்த படத்துக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் என்னென்னா, இந்த படத்தில் முதல்ல என்னுடைய பகுதி மிக குறைவு ஒன்று. இன்னொன்று, செல்வராகவனுடைய ஹேண்ட்லிங் வேறு மாதிரி, மணிசாருடைய ஹேண்ட்லிங் வேறு மாதிரி. இது ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீம் விஷயங்கள். ஆனால் இப்போ கூட நான் இந்த படத்தில் நடித்ததுக்கு இன்னைக்கு காலையில் ட்விட்டரில் ஒரு நண்பர் போட்டிருக்காரு, நீங்கள் தயவுசெய்து இந்த படத்துக்காக செல்வராகவனுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்ட்டு. அதாவது ஆயிரத்தில் ஒருவனை பார்த்து தான் நம்மளை இந்த படத்தை செலக்ட் பண்ணிட்டு இருப்பாங்கன்ற மாதிரி. அதனால் ஆயிரத்தில் ஒருவன்றது நம்ம காலத்துக்குமான ஒரு ஆயிரம் காலத்து பயிர் மாதிரி, அது போகாது போல இருக்குது. அதனால் இப்போதைக்கு அதை மறந்துடுவோம். பொன்னியின் செல்வன், சரி நீங்கள் மியூசிக்கை கேட்டு பாருங்கள். இது அந்த காலத்து படம் மாதிரியான ஒரு மியூசிக்கே கிடையாது. அந்த மியூசிக் கேட்கும்போது ரஹ்மான் சாருடைய மியூசிக் வந்து முழுக்கவே அது இன்றைக்கி கேட்குற ஒரு பாட்டு மாதிரி இருக்குது. இதில் பழைய விஷயத்தை கொஞ்சம் பிளெண்ட் பண்ணணும். ஸோ அதனால் இது பெரிய பெரிய சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். டெஃபினட்டாக நீங்கள் எவ்வளவு வேணான்னு சொன்னாலும் எல்லாரும் கற்பனையோடு தான் வருவாங்க, அந்த கல்கியோட கற்பனையில் தான் வருவாங்க. அதை தவிர்க்க முடியாது படித்தவங்க. ஆனால் என்னுடைய நம்பிக்கை ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவிகிதம் மட்டும்தான் அதை படிச்சிருப்பாங்க. மீதி எழுபத்தஞ்சு பேர் மணிசார் படம் பார்க்குற மாதிரி தான் வருவாங்க. அப்புறம் இப்படி எவ்வளோ பெரிய ஒரு ஸ்டார் காஸ்ட்டை வந்து உலகத்தில் இருக்க வேறு யாராலையும் இப்படி ஒன்று க்ரியேட் பண்ணவே முடியாது. அவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக இந்த படம் அப்படி ஒரு பிரமிப்பாக இருக்கும்னு எனக்கு தோணுது.